எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, quartely exam வந்து நமக்கு டைம் டேபிள் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு. நம்ம 28லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்காக model question paper பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 11th ஸ்டாண்டர்டோட தமிழ் கொஷின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? நமக்கு வந்து மார்க் வந்து 90 மார்க் தான். ஓகேவா? 90 மார்க்கில் வந்து ஒன் வேர்டு வந்து எல்லாம் நல்லா கவர் பண்ணி படிக்கணும். எல்லாத்துலேயும் எப்பயுமே எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் ஒன் வேர்டு வந்து ஃபஸ்ட் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதை மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஒன் வேர்டு வந்து உங்களுக்கு வந்து 14 ஒன் வேர்டு கேட்டிருக்காங்க. ஒன் வேர்டு வந்து எப்பயுமே புக் பேக்கில் இருக்க எல்லா ஒன் வேர்டுமே நீங்கள் கம்பல்சரி படிச்சாகணும். இலக்கண பகுதியில் இருக்க ஒன் வேர்டு, மனப்பாட செய்யுள், உரைநடை எல்லாத்துலேயும் இருக்கிற கம்பல்சரி படிச்சிருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து 3 2 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. 3 2 மார்க் எவையேனும் 3 வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அடுத்து வந்து அதுக்கு 2 2 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 7 2 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. எவையேனும் 7 வினாக்களுக்கு விடை தருகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? உயிர் முதல் மெய் முதல் எடுத்துக்காட்டுடன் விவரி, உறுப்பிலக்கணம் தருக, புணர்ச்சி விதி தருக, பின்வரும் மயங்கொலி சொற்களை ஒரு தொடரில் அமைத்து எழுதுக, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க, தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி 2 சொற்றொடராக்குக, வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக, பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்க, தமிழ் இதழியல் துறையில் முதல் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதி, விடைக்கேற்ற வினா அமைக்கும். இது வந்து இந்த கீழே இருக்கிற இந்த 14 மார்க்குமே உங்களுக்கு ஒன் வேர்டு மாதிரி தான். ஓகேவா? புணர்ச்சி விதி, உறுப்பிலக்கணம், மயங்கொலி சொற்கள், சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அதை தொடர் அமைக்கணும். ஓகேவா? வைகைனா வை கை வந்து வை ஒரு நம்ம கையை வைக்க சொல்கிறாங்க. இன்னொரு வைகை வந்து ஆற்றங்கரையை குறிக்கும். ஓகேவா? பிறமொழி சொற்களை நீக்கி எழுது, வல்லினமைகளை இட்டு எழுதுறது, அந்த மாதிரி வந்து கொஸ்டின் வந்து ஈஸியான கொஸ்டின். 7 2 மார்க் வேணும். ஓகேவா? மேலே வந்து உங்களுக்கு 3 2 மார்க் தனியாக கேட்டிருக்காங்க, 2 2 மார்க் தனித்தனியாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து 2 4 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. 6 வரைக்கும் மிகாமல் 2க்கு மட்டும் வெளியடிக்குன்னு சொல்லி 2 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? புறநானூற்று பாடலின் கருத்திற்கு இணையான குறட்பாக்களை எழுதுக. ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யான் புணர்ந்தல் கொள் இடம் சுட்டி பொருள் விளக்குக. விரும்பியதை அடைவது எப்படி குறள் வழி விளக்குக. ஓகேவா? இது வந்து செயல் பகுதியிலேருந்து உங்களுக்கு கேட்டிருக்க கொஸ்டின். அடுத்து வந்து அடுத்த 2 4 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பாடப்பகுதியிலேருந்து வர்றது. மதிப்பு கூட்டு பொருட்கள் என்றால் என்ன? மலை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை விவரி. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் பற்றி குறிப்பு வரைக. பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? ஓகேவா? அடுத்து வந்து கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 3 4 மார்க் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. 3 4 மார்க் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இலக்கிய நயம் பாராட்டு ஒன்று கேட்டிருக்காங்க. ஒரு திருக்குறள் கொடுத்து இதில் பயின்று வரும் அணியை விளக்குக, அழகீட்டு வாய்ப்பாடு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. பழமொழியை வாழ்க்கை நிகழ்வோடு தொடர்புபடுத்தி எழுதுக. அல்லது கொடுத்து அங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. 40th question வந்து இலக்கிய நயம் பாராட்டுக. 41 வந்து பழமொழியை வாழ்க்கை நிகழ்வு தொடர்பு தமிழாக்கம் செய்க. உள்ளுறை உவமை இறைச்சி எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஓகேவா? இது வந்து இந்த 3 4 மார்க்குமே உங்களுக்கு ஈஸி தான். ஓகேவா? அழகீட்டு வாய்ப்பாடு வந்து உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இந்த அழகீட்டு வாய்ப்பாடுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வச்சு நான் உங்களுக்கு ஒரு போடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இக்குறப்பால் பயின்று வரும் அணி, இலக்கிய நயம் பாராட்டுக, பழமொழி வந்து வாழ்க்கை தொடர்பு பற்றி எழுது, அதுவும் ஈஸி தான் உங்களுக்கு. தமிழாக்கம் தருக, உள்ளுறை உவமை இறைச்சி எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஓகேவா? அடுத்து வந்து 3 6 மார்க் கேட்டிருக்காங்க. 3 6 மார்க் வந்து உங்களுக்கு அல்லது கொஸ்டின் போட்டு 3 கேட்டிருக்காங்க. ஓகேவா? 6 மார்க் வந்து புக்கில் இருக்கிற நெடுவினா வந்து கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும் இக்குறட்டை முப்பால் வழி விளக்கு, முப்பால் வந்து திருக்குறள் வழி விளக்குன்னு சொல்லியிருக்காங்க. தலைவியின் இல்லற பாங்கினை பற்றி செவிலித்தாய் நாற்றாயிடம் வியந்து கூறுவன யாவை? நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள்? இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்திய தமிழர்களின் வாழ்வில் இருப்பிடங்களின் பெயர்களும் இயற்கையோடு இயைந்தது இருந்தன கூற்றினை மெய்ப்பிக்க. பாரதியின் இதழாளர் முகம் குறித்து நீங்கள் அறிவன யாவை? அல்லது வந்து யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவை குறித்த செய்திகளை தொகுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து ஒரு 6 மார்க்கு, அது உங்களுக்கு ஈஸி தான். மனப்பாட பகுதி வந்து கேட்டிருக்காங்க. மனப்பாட பகுதியில் ஒரு குறளும் அம்மா வாலின்னு சொல்லிட்டு வெள்ளி வீதியார் பாடல் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு 1 மார்க்கு வந்து 14 1 வேர்டு, அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு 14 மார்க் வந்து 28, இது ஒரு 6 34 மார்க் வந்து உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணுற மார்க். ஓகேவா? மற்றதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர். இந்த 34 மார்க் நீங்கள் ஃபஸ்ட் நல்லா கவர் பண்ணிடலாம். அடுத்து வந்து நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் நல்லா படித்து அதை மாதிரி இந்த 3 4 மார்க் ஒன்று அட்டன் பண்ண சொல்லியிருந்தாங்களா, அதுவும் உங்களுக்கு ஈஸி தான். ஓகேவா? அழகீட்டு வாய்ப்பாடு, இலக்கிய நயம் பாராட்டுக, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸி. ஓகேவா? இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக வச்சுக்கோங்க. இது வந்து 90 மார்க் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் இருக்க அதை மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து போட போகிறேன். ஓகேவா? 20ஆம் தேதி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. 20ஆம் தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து போட்டுருவேன். அதை மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நல்லபடியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு வந்து இன்னும் வீடியோ போடுறதுக்கு நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.